KPY Bala சர்வதேச கைக்கூலியா? சீமான் ஆவேசம். பாலாவுக்கு எங்கிருந்து பணம் வந்தால் உங்களுக்கு என்ன? சீமான் கொந்தளிப்பு. ஏன் சீமான் கொந்தளிக்கணும் அப்படின்னா சீமான் பாலாவை ஆதரிக்கிறாரா? இப்படி நிறைய கேள்விகள் இருக்கு. இதை பற்றி தான் நம்ம இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். ஹாய் மக்களே, ஏற்கனவே நான் பாலா பற்றி ஒரு வீடியோ பேசி வெளியிட்டேன். பாலாவுக்கு எங்கேருந்து பணம் வந்தால் உங்களுக்கு என்ன அப்படிங்கிற கேள்வியை நான் ஏற்கனவே கேட்டிருந்தேன். உங்களை சுற்றி எக்கச்சக்க பிரச்சனைகள் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. தினமும் நீங்கள் பிரச்சனைகளை மத்தியில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. கோடி கோடியாக கொள்ளையடிக்கிற அரசியல்வாதியை பற்றி ஒரு கேள்வி நீங்கள் இது வரைக்கும் கேட்டது கிடையாது. உங்கள் ஊரில் ஒரு வார்டு கவுன்சிலரை கூட உங்களால் கேள்வி கேட்க முடியாது. ஆனால் யாரோ ஒருத்தருக்கு நல்லது செய்கிறாரு அப்படின்னா அதை வேடிக்கை பார்க்காம, அதை அல்லது அதை ஆதரிக்காமல், அதை வரவேற்காமல் நீங்கள் அவதூறாக பரப்பிக்கிட்டு இருக்கீங்க. சில வீடியோலாம் பார்க்க முடியுது, பாலா இப்படி பேசியிருக்க கூடாது, பாலா இப்படி நடந்திருக்கக்கூடாது, 7 வருஷத்துக்கு முன்னாடியே வீணாக போன ஒரு ஆம்புலன்ஸை வாங்கி கொடுத்துட்டாரு, நம்பர் பிளேட்டை மாற்றிட்டாரு, பாலா பண்ணுறதெல்லாம் தப்பு, பாலாவுக்கு நிஜமாலுமே எங்கேருந்தோ பணம் வருது, பாலா இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு புரட்சி ஏற்படுத்த போகிறாரு, பாலா அரசியலுக்கு வர முயற்சி பண்ணுறாரு. நான் என்ன கேட்குறேன், உளவுத்துறைக்கு தெரியாமல் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சான்னு தான் நான் கேட்குறேன். ஏற்கனவே நான் கேட்டது தான், உளவுத்துறை மிச்சர் சாப்பிடுதா? தமிழ்நாடு உளவுத்துறையும் இந்திய உளவுத்துறையும் ரெண்டு விதமான உளவுத்துறை இருக்குல்ல, அவங்களுக்கு தெரியாமல் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சா? எனக்கு புரியவே இல்லை. எனக்கு நம்ம மக்களுக்கு ஒரு மென்டாலிட்டி இருக்குது, என்ன தெரியுமா? வீடியோ பார்ப்பாங்க, ஒரு வீடியோவை ஒழுங்காக ஒரு நிமிஷம் வீடியோ கூட பொறுமையாக பார்க்குறதுக்கு நம்ம ஆட்களுக்கு பொறுமை கிடையாது. ஒரு வீடியோ வருதா அவ்வளோதான், இதுதான் நம்மளுடைய மைண்ட் செட்டு. ஸ்பீடாக நடக்கணும், உடனே நடக்கணும், அடுத்து அடுத்து நெக்ஸ்ட்டு இப்படிங்கிறதுக்குள்ளே அடுத்தடுத்து ஒரு 5 வீடியோ 10 வீடியோ ஸ்கிப்பில் போயிட்டே இருக்கும். இது ஒரு பழக்கம். இது என்ன தெரியுமா, ஃபாஸ்ட் ஃபுட் லைஃப்பில் நம்ம மைண்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது. தேவையில்லாமல் டென்ஷன், டிப்ரெஷன். இந்த வீடியோ கேம்லாம் விளையாடும் பொழுது மைண்டு ரெஃப்ரெஷ் ஆகணும், மைண்டு ஃப்ரீயாக இருக்கணும் தான் நம்ம விளையாடுவோம். ஆனால் அந்த வீடியோ கேம் விளையாடுறது மூலமாக நம்ம மைண்டு டிப்ரெஷன் ஆகும். கவனிச்சிருக்கீங்களா? அதே தான். அதே மாதிரி சில வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அந்த வீடியோ பேசினவனையோ இல்லை வீடியோவில் சம்மந்தப்பட்டவனையோ அவனை பயங்கரமாக கெட்ட வார்த்தைகள்லாம் போட்டு திட்டலாட்டி அன்னைக்கு அவனுக்கு தூக்கம் வராது. இப்படிப்பட்ட ஒரு உளவியல் பிரச்சனையோடு தான் இப்போ மேக்ஸிமம் நிறைய பேர் இருக்கும். யாரெல்லாம் உங்களில் ஏதாவது ஒரு வீடியோவுக்கு அசிங்க அசிங்கமாக கண்ட மணிக்கு நீங்கள் திட்டிருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே உளவியல் ரீதியான பிரச்சனை இருக்குது. அப்படிப்பட்ட உங்களுக்கு மத்தியில் தான் பாலா தன்னால் முடிஞ்ச நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் கொள்ளையடிக்கலை, யாரையும் ஏமாற்றி வாங்கலை, உங்கள் வரி பணத்தை வாரி சுருட்டி நான் உங்ககிட்டேருந்து வாங்குகிற 1000 ரூபாயில் அவர் 500 ரூவா செலவு பண்ணிட்டு 500 ரூவா பாக்கெட்டில் போடலை, சரியா? அதனால உங்கள் யாருக்குமே பாலாவை கேள்வி கேட்க எந்த ஒரு தார்மீக உரிமையும் கிடையாது அப்படிங்கிற ஒரு புரிதலோட seeman பாலாவுக்கு ஆதரவாக என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகலாம். KPY Bala மீது சமூக வலைதளங்களை பரப்பப்படக்கூடிய அந்த எதிர்மறையான தாக்குதல் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman மிக கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. ஆணித்தரமாக தன்னுடைய கருத்தை பாலாவுக்கு ஆதரவாக தெரிவிச்சுட்டு முன் வச்சிருக்காரு. கடந்த 10 நாட்களுக்கு மேலாக வந்து பாலா மீது சிலரால் வேண்டுமென்றே வாண்டடா அவதூறுகள் பரப்பப்பட்டு வருது. அந்த அவதூறுகள் பரப்புவதற்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான காரணங்களை சொல்கிறாங்க. பாலா மாதிரியே இதுக்கு முன்னாடி உழைப்பால் முன்னுக்கு சினிமாவில் வந்த ஒரு நடிகர் ஆள் வச்சு பண்ணுறாரு, இல்லை இல்லை அந்த மெடிக்கல் மாஃபியா பண்ணுறாங்க அப்படின்னு ஆளாளுக்கு ஒவ்வொரு விஷயங்களை இங்கே பதிவு பண்ணியிருந்தோம். ஆனால் இந்த எதிர்மறையான பிரச்சாரங்கள் வந்து சமூக வலைதளங்களை ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்திக்கிட்டு வருது அப்படிங்கிறது தான் நிஜம். இந்த இடத்துல ஒருவர் வந்து தன்னலமற்ற சேவை மனப்பான்மையோட தான் பிறந்த அந்த மண்ணுக்கு மக்களுக்கும் உதவி செய்ய முன்